அரிக்கி அரிக்கி பேரனுக்குனோடனே வந்தோடனே முறுக்கு சுடுற. ஆ, நான் கேட்டால் சுட்டு தரியா? ஆ, இந்தாம்மா மூ பேரனுக்குன்னா சுட்டு தர. வேலைக்கு போயிட்டு வந்து இல்லைன்னா போங்கடாம்பா நாங்கள் கேட்டா. ஆ, பெத்த பிள்ளைய விட உனக்கு பேர பிள்ளை உனக்கு அவ்வளோ வசதியாக போச்சு. என்ன ஃபோன் எடுத்தா வீடியோ எடுத்தா எல்லாம் தெரிவிச்சு ஓடுறாங்க. ஒருத்தன் தலையை குனிஞ்சுக்கிட்டா, ஒருத்தி ஓடுறா. இந்த நல்லா புட்டு போடு. இவ்வளோ நேரம் வாயை ஆடிட்டு ஃபோன் எடுத்த உடனே பாரு. எப்படி இருக்கு? நைஸ் ஆயிடுச்சா? ஆ, இப்போ எடுத்துற. உன்னை பார்க்க சொன்னா நீ என்ன பார்க்க சொல்லு. இல்லை, இன்னும் ஓடணும். நர நரன்னு இருக்கு. ஆமாம், எதுக்கு போடணும்?
முறுக்குக்கு.
எதுக்கு போடணும்னு கேட்குறேன்.
ஜீரண சக்தியாகும்.
ம்.
ஒன்றும் வகுத்து கிகுத்து அடிக்காது. நாளைக்கு செஞ்சால் கூட, உன் பிள்ளைங்களுக்கு செஞ்சால் கூட ஓமம் போடணும். ஓமம் தான் மெயினாக போடணும். ஓமம் தரணும், ஓமம் தரம் தரமாட்டாங்க.
இந்த மாதிரி பிஸ்னஸ் கூட செய்யலாம்.
இந்த மாதிரி
அந்த கிரவுண்டெல்லாம் கீழே புல்லு போடுவாங்கல்ல, அதை நம்ம விளைய வச்சு அவனுங்களுக்கு சுருட்டிடலாம்.
ம். புழுங்கல் அரிசி, ஓமம்,
ஒரு ஒரு வயசு ஆச்சுன்னா, ஒரு வயசு ஆச்சுன்னா
வரமிளகாய், பொட்டுக்கடலை மாவு. பொட்டுக்கடலை மாவு.
இதெல்லாம் தாராளமாக இருக்கும். அதே எடுத்து கொடுத்துருக்கலாம். டைட்டாக இருக்கு, லூஸாக இருக்கு, அப்படி இருக்கு.
இல்லை, பொட்டுக்கடலை மாவு போட்டால் சரியாக இருக்கும்ல. அப்புறம் ரொம்ப பிணையும் போது ரொம்ப இதாக இருக்கும், டைட்டாக இருக்கும். புளி மாவு புளியும் போது.
ஒரு 10 20
அப்படியே அந்த தூள் வர ஒடிச்சு ஒடிச்சு போடு, பிடிச்சிக்கும். ஆ, சரட்டையும் எடுத்து அப்படியே மேலே போடு.
எடுத்துக்கிட்டு அவங்க போய் சலிக்க சாப்பிட்டு அங்கே அவங்க அம்மா வர வர.
குப்புற போடு. ஆ, அப்படி போடு. பப்பு புசுட்டிக்காக பிறக்கிறதுக்காக இந்த டானிக்கு, பால், புரோட்டீன் பவுடர் எல்லாமே கொடுத்துருக்காங்க ஹாஸ்பிட்டலில். கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம் மாவு, கொஞ்சம் கொஞ்சமாக போடு. உப்பு, தூள் உப்பு
போடு.
பப்பு.
ம் ம்.
ம்.
அப்போ
அந்த பிடிக்கும் போதே, நெருப்பு பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போதே அந்த பெரிய வரவை ஒன்று எடுத்து வச்சிரு. கட்டை வரவா, கட்டை வரவா ஒரு பெரிய வரவா எடுத்து வச்சா தான் அந்த நெருப்பு அப்படியே விழுகும்.
அந்த விரவை தள்ளி வை சாமி.
இல்லைன்னா அப்புறம் அமைஞ்சு போயிடும்.
பாய்.
அடுத்து 5ல் வருவீங்களா உங்கள் அம்மா?
அப்ப இன்னும் நிறைய சுடுவோம்.
நிறையா சுட்டுக்கலாம்.
இப்போ நாங்கள் கம்மியாக தான் சொல்றீங்களா?
இப்போவே 2-3 கிலோடா.
அதான் கேட்குறேன், இதுவே கம்மின்றீங்களா?
இதுவே 3 கிலோ.
முன்னெல்லாம் அம்மா வரப்பெல்லாம் நிறைய தானே சுடுவோம் நாங்களாம்.
விடிய விடிய சுடுவீங்களே, எனக்கு தெரியுமே.
அப்போ விடிய விடிய அப்போ நானும் உங்கள் அம்மா பேசிக்கிட்டே சுடுவோம்.
3 மணி 4 மணி வரைக்கும் சுட்டுக்கிட்டு இருந்தோம்.
கும்பிட்டு என்னாச்சு?
தூங்காம கொள்ளாம தெரு
நான் அந்த
ம்.
தெருவா.
பிள்ளையா இருந்து நேரமா தூங்கிருக்கோம் தெரியுமா?
அந்த பிள்ளை காந்தாரி பிள்ளையாக இருந்தால் இந்நேரம் தூங்கியிருக்கும்.
பேசவே பேசாது, அது போனே நோண்டிக்கிட்டு தெரியும்.
ம்.
இல்லாட்டி அந்த பிள்ளை வந்தா பேச.
என்ன போட்டிருக்க தெளிவாக சொல்லு.
தெளிவாவா?
ம்.
ஓமம்,
ஃபஸ்ட்லேருந்து சொல்லு. அரிசியிலேருந்து சொல்லு.
அரிசி
அரிசி எவ்வளோ?
2 பிடி,
ஆ. பொட்டுக்கடலை.
பொட்டுக்கிலோ அரை கிலோ,
ம்.
ஓமம் 50, அப்புறம் மிளவா மிளவா 100.
ம். வரமிளவா. உப்பு.
ஆமாம்,
கொதிஞ்ச எண்ணெய் எதுக்கு ஊற்றணும்?
ஊற்றுனா பொறுப்பு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ. நெய் ஊற்றிக்கிறியா?
நெய் வேண்டாம், எது எடுத்தாலும் நெய் நெய்ன்னு இருக்காங்க. நெய் வேணும்னா நீங்கள் 2 பேரும் தான் சாப்பிடணும்.
ம்.
நெய்யை தொட்டு தின்னுங்க.
ம்.
எங்களுக்கு நெய் கொடுக்கணுன்னா பருப்பு கடை 4 சின்ன சீரகம் போடு, கருவேப்பிலை போடு, 4 பூண்டு உரிச்சு போடு, தண்ணி இருத்து ரசம் வச்சுக்கி இதை கடைஞ்சி நெய் ஊற்றி கொடு, திங்கிறேன்.
சரி.
அம்பு பேர் அம்பு.
எல்லாரும் வந்துருங்கம்மா அப்படின்னு
எங்கே?
அரவிந்த் பார்த்தாங்க.